அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் அதன் வழி சேக்கிழார் பெருமானும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடமே அன்புதான். அதைத்தான் வள்ளுவர் அன்பின் வழியது உயர்நிலை என்கிறார். மாணிக்க வாசகரும் திருமூலரும் எண்ணி எண்ணி வியந்து பாடிய அன்பு திண்ணன் கண்ணப்ப நாயனாரானது. இறையனாரின் கண்ணில் ரத்தம் வடிவதை பார்த்து பதை பதைத்து போன திண்ணனின் வழியை வார்த்தைகளால் பிரசவிக்கிறார் சேக்கிழார். பாவியேன் கண்ட வண்ணம் பரமனாருக்கு அடுத்தது என்னோ, ஆவியின் இனிய எங்கள் அத்தனாருக்கு அடுத்தது என்னோ, மேவினியார் பிரிய மாட்டா விமலனாருக்கு அடுத்தது என்னோ, ஆவது ஒன்று அருகிலேன் யான் என் செய்வேன் என்று பின்னும் என்கிறார். தன்னால் முடிந்ததை இறைவனுக்கு படைத்து ஆறுதல் அடைந்த திண்ணனை யார் ஏற்றுக்கொண்டாரோ இல்லையோ, ஆதிசங்கரர் தன் வார்த்தைகளால் ஆராதிக்கிறார். செருப்புக்கால் உனக்கு கூர்ச்சம் போலானது, அதாவது கிரீடம் போனானது. எச்சில் ஜலம் கங்கையை விட புனிதமானதாக ஆனது. சுவைத்த எச்சில் மாம்சம் சிரேஷ்டமான பிரசாதமாக ஆனது. உண்மையான பக்தி இருந்தால் எதைத்தான் சாதிக்க முடியாது என்கிறார். உண்மையான பக்தி இருந்தால் எல்லாம் சாத்தியமே. ஆம், புறத்தே ஒற்றை செங்கலை கூட நட்டு வைக்காமல் அகத்தே அழகிய ஆலயத்தை கட்டி அரசனின் கற்கோயிலுக்கு முன்னால் தன் முனக்கோயிலுக்கு இறைவனையே குடமுழுக்குக்கு வர வைக்க உண்மையான பக்தியே காரணம். வேறு என்ன காரணம்? இன்று யார் பெரியவர் சிறியவர் என்ற மனப்பூசலுக்கு அன்றே பூசலார் நாயனார் விடை தந்து விட்டார். ஆண்டவர் உறையும் இல்லம் நல்லர்த்தம் உள்ளம் என்று. இன்றைக்கு இல்லங்கள் எல்லாம் அழகு சாதன பொருட்கள், வீதிகள் எல்லாம் அழகு நிலையங்கள். பெண்களுக்கு எது அழகு? பக்தி நெறி நின்ற அறிவே அழகு. அழகுமயிலென்று ஈசனின் கருணையால் அன்பு குயிலானது. மாங்கனி கொடுத்து அருள்விளையாடல் செய்து கருணையால் தம்மை பேணும் தாயாக்கி கொண்டான் ஈசன். இந்த அழகும் இளமையும் வேண்டத்தக்கதில்லை. வனப்பு நின்ற தசைப்பதிவை கழித்துவிட்டு பரமனே உன் தாளை பற்றிக் கொள்ளும் வகையில் எவரும் வெறுக்கும் பேயுருவைத்தா என்று வேண்டிய புனிதவதி. புனிதவதி என்பது ஐந்தெழுத்து மந்திரம். தினமும் உச்சரித்து பாருங்கள். ஈசன் எங்கு இருக்கிறார்? அன்பு கொண்ட அடியவர்களின் சிந்தையில் உறைகிறான் என்று காரைக்கால் அம்மையாரின் வழியே பெரிய புராணம் உரக்க பேசுகிறது. வறுமை சுட்ட போதும் தங்க மீனை தகப்பனுக்கே கொடுத்த அதிபக்தர், நீதி நெறி வழுவாத வாழ்க்கை வாழ்ந்த அப்பூதியடிகள், சிவனடியார்களும் சிவனும் ஒருவரே என்ற பேருண்மையை இந்த உலகிற்கு உணர்த்தும் பெருவாழ்வு வாழ்ந்த அமர்நீதியார், அன்பை நிரூபிக்க அறிவாளால் அடைந்த அறிவட்டாயர், இசைத்த குழலால் இறைவனது திருச்செவிக்கு அருகுணைந்த ஆனாயர், ஆளான சுந்தரரை பூலோகமாக்கிய இசைஞானியார், ஈசனாட்சிக்கு அடிபணிந்து அரசாட்சி செய்து அடியாருக்கு பொருள் ஈந்து புண்ணியமிட்டிய அருட்செல்வர் இடங்கழியார். எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத கொள்கை பிடிப்புக்காரர் இயற்பகையார். செல்வம் சுருங்கிக் கொண்டே வந்தாலும் உள்ளம் சுருங்காத.